ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இங்கே பாருங்க, இன்னைக்கு நாங்கள் நோன்பு எடுக்கிறோம். அதிரசம் செஞ்சுட்டே இருக்கோம் பாருங்க. ஒரு ஆள் எடுக்கிறேன், ரெண்டு லேடிஸ் பார்த்தீங்கன்னா தட்டி தட்டி போடுறாங்க. ஏன் ரெண்டு பேர் செய்கிற வேலையை நான் ஒருத்தனே செய்கிறேன்.
நானும் வாயில என்ன போட்டு.
யார் யார் வீட்ல எல்லாம் இன்னைக்கு நோன்பு இருக்குது? கெவராமா நோன்பு பாருங்க. எங்களது அதிரசம் எப்படி இருக்குது? நல்லா இருக்கா பாருங்க. எதுக்கு மூணும் ஒன்றா போட்டீங்க? பாருங்க நண்பர்களே, மூணு அதிரசமும் ஒன்றா போட்டு ஒன்று மேலே ஒன்று. பாருங்க, அதிரசம் சுட்டு சுட்டு அடுக்கிறோம். யாருக்கெல்லாம் அதிரசம் வேணும் வாங்க சாப்பிட்லாம். உங்கள் வீட்டில் என்ன பலகாரம் செஞ்சீங்களா? அதிரசம் எப்படி செய்யறது தட்டுறதுன்னு இவங்க கிட்ட கற்றுக்கோங்க. ஏன்னா வந்து ஆளுக்கு ஒரு ஒரு மாதிரி தட்டுறாங்க. அது எது அதிரசம்னே எனக்கே தெரில. அதிரசம்னா ரவுண்டாக தான் இருக்கணும். இவங்க பாருங்க, ஆளுக்கு ஒரு ஒரு விதவிதமாக தட்டுறாங்க அதிரசம்.
நான்லாம் ரவுண்டு தான் சாப்பிட்டேன்.
அதிரசம் தட்டுறதை காட்டுறேன், எப்படி தட்டுறாங்கன்னு அவங்களும் பார்க்கட்டும். பாருங்க நண்பர்களே, இவங்க தட்டுறது அதிரசம். என்னம்மா ரஞ்சிதா,
வச்சுப்பா.
அதிரசம் ஒழுங்கு தட்டுமா? ஏமா என்னம்மா தட்டுற அதிரசம்?
கேமராமேன் உதவாங்க போகிறார்.
ஆமாம், கேமராமேன் உதவாங்க போகிறார். இங்கே தட்டுறவங்க அடி வாங்க போகிறார். பாருங்க, அவங்கள வந்து வெளிச்சம் போட்டு காட்டுறாங்கன்னு சொல்லிட்டு வீடியோவில் என்னென்ன பேசுகிறாங்க பாருங்க. நண்பர்களே, எனக்கு தீபாவளி ட்ரெஸ் எப்படி இருக்குது பாருங்க, நல்லா இருக்கா? எல்லாம் புது ட்ரெஸ் போட்டிங்களா? பட்டாசு வெடிச்சிங்களா? பட்டாசு வெடிக்கும் போது சேஃபாக வெடிங்க, சேஃபாக இல்லாமல் வெடிக்காதீங்க.
நீங்க வெடிக்கலையா?
கையில எல்லாம் தூக்கி போடாதீங்க பட்டாசு, கீழே வச்சுட்டு வெடிங்க, ஓகேவா? கையில் தூக்கி போட்டிங்கன்னா வந்து கைக்கு அடிபட்டுரும். நல்லா அப்படியெல்லாம் யாரும் எதுவும் பண்ணாதீங்க. நான் பட்டாசு வெடித்தேன் நண்பர்களே, நேற்று இருந்து வெடித்தேன், ரொம்ப சேஃப்டியாக வெடித்தேன். என்னம்மா ஏமா சிரிக்கிறேன்? நான் வந்து இந்த பூண்டு பட்டாசு தான் வெடித்தேன், தூக்கி போட்டு வெடிக்கிறது, அதுதான் சேஃப்டியாக வெடிக்கிறது. அதுதான் ஒன்றுமே ஆகாது வெடித்தா மேலே விழுந்தா கூட. அதனால் அதுதான் வெடித்தோம். இருக்குது வீட்டில் எல்லா பட்டாசும் இருக்குது, பட் நாங்கள் வெடிக்கல.
வெடிக்காததுக்கு எதுக்கு வாங்கி வச்சிருக்கீங்க?
என்னம்மா பண்ணுறது?
டீசெண்டாக பேசுகிறேன்னு ஓவரா கேமராமேன் கொஞ்சம் கட் பண்ணுங்க. கட் பண்ணு.
ஏன் கேமராமேனை கட் பண்ண சொல்கிறீங்க?
நண்பர்களே, எங்க பாருங்க, எங்க வீட்டு அதிரசம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
அது நான் தட்டினது தான்.
நீங்க தட்டினதா மேடம்? நீங்க தட்டினதெல்லாம் அங்கே பாருங்க, வக்கல் வக்கலாக இது சுற்றி வரும். இது எங்க அம்மா தட்டினது ரவுண்டா. மட மடன் தட்டி போடுங்க.
நான் வேணா அடையாளம் வைக்கவா?
என்ன வேலை செய்யறீங்க? நான் ஒரத்தான் வேலை செய்யறேன், சீக்கிரம் எடுத்துனேங்கிறேன். நீங்க என்னமோ உக்காந்துட்டு இருக்கீங்க.
ரொம்ப நாளும் இவங்களும் ஒன்றுதான் எங்களுக்கு பிடிச்சிட்டு.
கொஞ்சம் வராங்க வராங்க.
வராங்களா?
வருவாங்க.
சுட்டினதுக்கு அப்புறமா.
போட்டு கொடுத்தாச்சு.